வணக்கம். இன்றைக்கி நம்ம கிராமத்து ஸ்டைலில் ஒரு கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். நிறைய வகையான காய்கறிகளை சேர்த்து காய்கறிகளை இதை வதக்காமல் செய்ய போகிறோம். நிறைய செய்கிறதுக்கான வழிமுறை. Hello viewers, welcome to Kappiyas village kitchen. இன்றைக்கி நான் குழம்புல கொஞ்சம் அதிக வகையான காய்கறி வகைகள் எடுத்திருக்கேன். பாருங்கள், கீரை தண்டு அதோடைய தோல் பகுதி நீக்கிட்டு முருங்கைக்காய் மாதிரி நீல நீல வாக்கில் வெட்டி வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு கொஞ்சம், முருங்கைக்காய், இந்த மாதிரி கொத்தவரங்காயெலாம் நான் மோஸ்ட்டாக வந்து முழுசாக தான் போடுவேன். அது வெந்ததுக்கப்புறமா அந்த குழம்புல ஊறி நம்ம அதை கீனி சாப்பிடும் போது ரொம்ப சுவையாக இருக்கும். அவிச்ச காராமணி, புடலங்காய், கத்திரிக்காய், கொஞ்சம் நெத்திலி கருவாடு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து நாட்டு காய்கறிகள் வந்து எந்த வகையும் சேர்க்கலாம். நீர்க்காய்கள், சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாம் சேர்க்கும் போது ரொம்ப சுவையாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்துட்றேன். இது வந்து கிராம பகுதிகளில் இப்படி தான் வைப்பாங்க. காயெல்லாம் வதக்கியெல்லாம் வைக்க மாட்டாங்க. சின்ன தக்காளின்றதுனால ஒரு ஆறு தக்காளி எடுத்துக்கிறேன். பெருசாக இருந்தால் நீங்கள் ஒரு ரெண்டு எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு மூணு எடுத்துக்கோங்க. சேர்த்து நல்லா கரைச்சிருங்க. இது வந்து ஏன் தங்கச்சி இருக்கிறது வந்து மாயவரத்தில் ஒரு கிராம பகுதின்றதுனால அவங்க ஊர்லலாம் இந்த மாதிரி தான் செய்வாங்களாம். அதிகமாக வைப்பாங்க குழம்பு. அதனால் அவள் எங்கள் வீட்டுக்கு வரும்போது இதே மாதிரி செஞ்சு காட்டினான். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நாம் வந்து கொஞ்சம் திக்காக கொஞ்சமாக வைக்கிறோம், காயெல்லாம் வதக்கிட்டு. அது ஒரு சுவை அப்படின்னா இதோடைய சுவை வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ அதை நல்லா கரைச்சிட்டு நம்ம காய்கறிகள் எல்லாமே அந்த தண்ணியிலே சேர்த்துடலாம். காய்கறிகளை தனியாக அவிக்கணும்னோ இல்லைன்னா வதக்கணும்னோ அவசியம் இல்லை. காராமணி கருவாடு தனியாக எடுத்து வச்சுட்டேன் நான். அவிச்ச காராமணி அது. வேறு எந்த பயர் வகைகளுமே கலந்து கூட சேர்க்கலாம் நீங்கள், காராமணி மட்டும் இல்லாமல். இப்போ இதுக்கு ஒரு இருபது பல்லு பூண்டு, இது மீடியம் சைஸ்ன்றதுனால ஒரு இருபது பல்லு பூண்டு, பெரிய பூண்டாக இருந்தால் ஒரு பத்து பூண்டு இடிச்சுக்கோங்க. சும்மா நல்லா தட்டிட்டு சேருங்க, வதக்கிடக்கூடாது. ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் இல்லை கட்டி பெருங்காயம்னா நெருப்பில் கொஞ்சம் ஸ்டவ்லேயே கொஞ்சம் சுட்டுட்டு பிச்சு போடுங்க, அப்படியே ஒரு மணம் இருக்கும் தூள் போடுறதை விட. எனக்கு கட்டி பெருங்காயம் காலி ஆயிடுச்சு, அதனால் தூள் போடுறேன். இதை மண் சட்டியில் செஞ்சால் இன்னுமே அதோடைய சுவை சொல்லவே தேவையில்லை. நான் மண் சட்டி இன்னும் பழக்காமல் வச்சுருக்கிறேன். அடுத்த பதிவு நான் மண் சட்டியில் செய்து போடுறேன். இப்போ பாருங்கள், இந்த குழம்பு ஒரு பத்து நிமிஷம் போல் காய்கறிகளை வேக விட்டுறணும். ரொம்ப குழஞ்சிற அளவுக்கு வெந்துடக்கூடாது காய்கறிகள். நம்ம அழுத்தி அப்படி கில்லுன்னா அது உடையணும், அந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ புளி தண்ணியை சேர்த்துடலாம். இப்போ நான் ஒரு கப்பு போல் கொஞ்சம் தண்ணியான புளி தண்ணி நம்ம சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துருங்க. அதே மாதிரி காராமணியும் சேர்த்துருங்க. இப்போ நீங்கள் க வேறு கருவாடு வச்சுருக்கீங்க, பெரிய கருவாடுகள் அந்த மாதிரி வச்சுருக்கீங்கன்னா அதை அலசி வச்சுருந்து இப்போவே சேர்த்துடலாம். நீங்கள் புளி சேர்க்குற டைமே சேர்த்துடலாம். நான் கொஞ்சமாக அது நெத்திலி கருவாடுன்றதுனால நான் கடைசியாக சேர்க்க போகிறேன். இது ஆடி மாதத்தில் வந்து சென்னை பகுதியிலலாம் மோஸ்ட்டாக கூழ் ஊற்றுவாங்க. அப்போ முந்தின நாள் இரவே வந்து இதை செய்து வைப்பாங்க. எங்கள் எங்கள் அம்மாவுமே அந்த மாதிரி குழம்பு செய்து வச்சுட்டு இரவு ஒரு பத்து மணி போல் மறுநாள் அந்த கருவாடை எல்லாம் நல்லா வதக்கி கடைசியாக தாளித்து மட்டும் மறுநாள் சேர்ப்பாங்க. நிறையா செய்வாங்க, ஏன்னா எல்லாருக்கும் கூழ் ஊற்றணுன்றதுனால. இப்போ இதை தாளிக்கிறது நல்லெண்ணெய் சேர்த்து தாளிக்கணும். கொஞ்சம் வெந்தயம், கடுகு, கொஞ்சம் ரெண்டு காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம் சேர்த்து தாளிக்கும் போது நல்ல மணம் இருக்கும். அது கூட ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கருவேப்பில்லை. எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு நான் வச்சுருக்கிற இந்த நெத்திலி கருவாடையுமே இது கூடவே கடைசியாக வதக்கிட போகிறேன். அதை வதக்கிட்டு நம்ம சேர்த்துடலாம். ஏன்னா அது சின்ன சின்ன கருவாடு சீக்கிரம் வெந்துடும். அதனால் இதை வதக்கிட்டு சேர்க்கும் போது இன்னும் நல்ல மணம் கொடுக்கும். நிறையா கருவாடுன்னா நம்ம குழம்பு கூடயே போட்டு வேக வச்சிடலாம்.
இதை ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்கினா போதும். வதக்கிட்டு நம்ம குழம்பு கூட சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டு அப்படியே மூடி வச்சிடணும். அப்போ தான் அந்த மணம் வந்து அந்த குழம்புல இறங்கும். கருவாட்டு குழம்பு செஞ்ச உடனே சாப்பிட்றத விட வச்சிருந்து சாப்பிடணும். நிறைய செய்கிற போது இந்த மாதிரி மெத்தட் தான் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா கிராமங்கள்னாலே நிறையா தான் சமைப்பாங்க. அதனால் அவங்க இந்த மாதிரி மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. தக்காளி சேர்க்காம கூட எங்கள் ஆச்சியெல்லாம் தக்காளி சேர்க்காமலே வைப்பாங்க, வெறும் புளி சேர்த்து அவ்வளோ ஒரு சுவையாக தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி மெத்தடில் ஃபாலோ பண்ணணும். அந்த பூண்டு பெருங்காயம் இது ரெண்டும் சேரலைன்னா கருவாட்டு குழம்போடைய மணம் மட்டும் இருக்காது. அதை சேர்த்து செய்யணும். அலுமினிய பாத்திரத்தில் நான் உடனே ஸ்டீல் பாத்திரத்தில் மாற்றி வச்சுருவேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.